ஆனா மக்களுக்கு தெரியும் யார் வந்துட்டு மக்களுக்காக இங்க போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்க இடும்பாவனம் கார்த்தி எல்லாம் பத்தி தப்பா பேசுறதுன்னு இருக்கு இல்லையா, நான் கழுவி போயிருங்க. அவன்லாம் எவ்வளவு தூரம் மக்களுக்காக இங்க போராடி கொண்டிருக்கிறான்னு அவன் கூட நிற்கக்கூடிய, அவனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். தனிப்பட்ட முறையில ஒருத்தன் எப்படி இருப்பான், அவன் பெட்ரூம்குள்ள என்ன பண்ணுவான், அதை நான் புகைப்படம் எடுத்து அதை நான் வெளியிடுவேன்னு சொல்றது இருக்கு இல்லையா, இது ரொம்ப அநாகரிகத்தின் உச்சமாக தெரிகிறது. அரசியல் ரீதியாக, கருத்தியல் ரீதியாக எதிர்க்கிறதுக்கு அவர்கள்ட்ட எதுவுமே இல்லை. அப்ப பர்சனல் அட்டாக் பண்ணு, கேரக்டர் அசாசின் பண்ணு, ஒருத்தன் தப்பானவன் கொண்டு போ, அதுவும் குறிப்பா பெண்ணியத்தில் அவன் தப்பானவன் கொண்டு போ, பெண்கள் மீது அவன் வந்துட்டு ரொம்ப மோசமானவனா இருக்கிறாங்கிறத கொண்டு போய் சேரு, மக்கள் மத்தியில இப்படி கொண்டு போய் ஒரு கட்டமைப்பு கட்டமைக்கணுங்கிறது அவங்க நினைக்கிறாங்களே தவிர ஒருபொழுதும் இது கருத்தியல் ரீதியாக சரியான அரசியலை இங்கு தமிழகத்துக்கு கொண்டு வராது. நீங்க பாஜகவை புறக்கணிக்கிறீங்களா, அப்ப நாங்க தமிழ்நாட்டையே புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க நமக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. இந்த பாசாங்கள்லாம் ஒருபொழுதும் தமிழர்கள்ட்ட நடக்காது. தமிழ் என்ற வார்த்தை இடம்பெறல. தமிழ்ல இருந்து அவங்க எப்பயும் ஒரு கோட் வைப்பாங்க, புறநானூறு சொல்லுவாங்க, திருக்குறளை சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை.
திருக்குறளோ புறநானூறு.
தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லை, தமிழ்நாட்டுக்குன்ற எந்த புதிய திட்டமும் இல்லை. நீங்கள் ஒரு திட்டங்களை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா அதே திருப்பி தமிழ்நாடு சொன்னதுன்னா என்ன ஆகும்? நாங்கள் எங்கள் வரியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வரிகொடா இயக்கத்தை ஒண்ணு ஆரம்பிச்சாங்கன்னா இவர்களுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத யோசிச்சு பாருங்க. மொத்த இந்தியாவும் ஸ்தம்பிச்சு போகும். அப்போ
வள்ளுவம் வலைக்காட்சி உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மருத்துவ பாசறை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் 2024-25 ஆண்டிற்கான பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மாண்புக்குரிய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுல தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை இடம்பெறலை அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டுக்கான எந்த ஒரு திட்டமே அதில் அறிவிக்கப்படலை அப்படிங்கிற மாதிரியான பல விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அதனுடைய உங்கள் பார்வை என்ன?
இல்ல, ரொம்ப மோசமான பட்ஜெட்டாக தான் அது பார்க்கப்படுது. அது நம்மளாலங்கிறது மட்டும் இல்லை, அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களே கூட வந்துட்டு அதை விமர்சிக்கக்கூடிய அளவுல தான் அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இதுல குறிப்பா என்ன அவங்க உணர்த்த விரும்புறாங்கன்னாக்க, நீங்க பாஜகவை புறக்கணிக்கிறீங்களா, அப்ப நாங்க தமிழ்நாட்டையே புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க நமக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. இந்த பாசாங்கள்லாம் ஒருபொழுதும் தமிழர்கள்ட்ட நடக்காது. நீங்க அதாவது எங்களுக்குள் நீங்க கட்டுப்பட்டு வரவில்லை என்றால் உங்களை முழுவதுமாக புறக்கணிப்போம் அப்படிங்கிறது தான் இதனுடைய சாராம்சமா நம்ம எடுத்துக்கணும்.
ஓட்டு போடல, நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம்.
அதுதான் அதை தான் அவங்க வந்துட்டு சொல்ல விரும்புறது. நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியூஸா அவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறது அதுதான். தமிழ் என்ற வார்த்தை இடம்பெறல. தமிழ்ல இருந்து அவங்க எப்பயும் ஒரு கோட் வைப்பாங்க, புறநானூறு சொல்லுவாங்க, திருக்குறளை சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை.
திருக்குறளோ புறநானூறு,
தமிழ்நாடு என்ற வார்த்தை இல்லை, தமிழ்நாட்டுக்குன்ற எந்த புதிய திட்டமும் இல்லை. இதை தாண்டி பாத்தீங்கன்னாக்க ரெண்டு மாநிலமும் கழுத்தை பிடிச்சி நெரிச்சு அவங்கள்ட்ட இருந்து மொத்த பட்ஜெட்டையும் புடிங்கிட்டு போயிருக்காங்க.
ஆந்திரா, பீகார்.
ஆமா, அதை வந்துட்டு அவர்கள் வேற வழி இல்லாமல் அவர்கள் வந்துட்டு மொத்தமாக ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் இந்த பட்ஜெட்டை வந்துட்டு ஒதுக்கிட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான். இந்த பாசாங்கெல்லாம் பல காலங்களாக தமிழ்நாடுங்கிறத பார்த்துருச்சு. இப்ப இல்ல, பல ராஜாக்கள் காலத்துல இருந்து பார்த்துருச்சு. இங்க வந்துட்டு நீங்க எல்லாம் மொத்தமா சேர்ந்து நின்னாலும் தமிழ்நாடு தனித்த நாடாக நின்றதுல இருந்து இங்க தமிழ்நாடு இதை பார்த்திருக்கிறது. இங்கே நிலமும் வளமும் சார்ந்த நாடாக தமிழ்நாடு எப்பொழுதும் இருந்திருக்கு. நீங்கள் ஒரு திட்டங்களை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா அதே திருப்பி தமிழ்நாடு சொன்னதுன்னா என்ன ஆகும்? நாங்கள் எங்கள் வரியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வரிகொடா இயக்கத்தை ஒண்ணு ஆரம்பிச்சாங்கன்னா இவர்களுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத யோசிச்சு பாருங்க. மொத்த இந்தியாவும் ஸ்தம்பிச்சு போகும். அப்போ நீங்க இந்த பயம் காட்டுறதெல்லாம் இங்க நடக்காதுங்கிறதை தமிழ் மக்கள் மீண்டும் உங்களுக்கு உணர்த்துவாங்க. நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னா உங்களுக்கு காசு கொடுக்க மாட்டோம், நீங்க எங்களுக்கு அடிபணிச்சுதான் ஆகணுங்கிற நிலைமையெல்லாம் இங்க இல்லை. அதை நீங்க வந்துட்டு முதல்ல புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு நாளையிலிருந்து வரி கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்திய பெருநாட்டில் வரி அதிகமாக கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் முதல் மூன்றில் எப்பொழுதும் தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கு. அப்படி இருக்கிற ஒரு மாநிலம் நான் வரி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா உங்களோட பட்ஜெட்டுக்கு எங்க போவீங்க? அப்ப இதை யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா
அப்ப நாங்க எங்களை சார்ந்துதான் நீங்க இயங்க வேண்டிய தேவை இருக்குது. உங்களுக்கு தனி வருமானம்னா இல்லை. மத்திய அரசு ஏதோ பெருசா வந்துட்டு பொருளாதாரத்தை ஈட்டி அதன் மூலமாக வந்துட்டு மாநிலங்களை பிரிச்சு கொடுக்கறது அதெல்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க வரியை மட்டுமே வசூலிச்சு அதை தான் பிரிச்சு கொடுக்குறாங்க. அதை சரிவர செய்யணும். அதுல இந்த மாதிரி ஆட்டம் காட்டுறதெல்லாம் கூடாதுங்கிறத வன்மையாக கண்டிக்கிறோம். நாம் தமிழர் கட்சி சார்பா இந்த பட்ஜெட்டை முழுவதுமாக கண்டிக்கிறோம். இது முழுக்க முழுக்க ஓர வஞ்சனை கொண்ட ஒரு பட்ஜெட்டாக இருக்கிறது. அதை மாற்றிக்கொள்ளணும். திரும்பவும் இதே போல அவர்கள் செய்து கொண்டிருந்தால் தமிழ்நாடு வரிகொடா இன்னொரு வரிகொடா இயக்கத்தை பார்க்கும்.
சார், நிச்சயமா. இப்போ நீங்க ஒரு பக்கம் வந்து நமக்கு வரி சரியா நம்ம கொடுக்கறது நம்ம திருப்பி கிடைக்கலன்னு சொல்றீங்க. ஆனா அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு தேசிய பார்வையில வந்து பின்தங்கிய மாநிலங்கள் நாங்க முதல்ல செய்யணும், அதுக்காக நாங்க அதிகமா செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க.
தாராளமா நீங்க செய்யுங்க, அதிகமா செய்யுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை, நீங்க வந்துட்டு இது பண்ணுங்க. ஆனா கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க என்ன செய்யறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதாவது மத்திய அரசுங்கிறது ஒண்ணு எதுக்காக தேவைப்படுது? இங்க எல்லாத்துக்கும் நீங்க பிரிச்சு கொடுக்கணும், எல்லாத்தையும் சரிவர செய்யணுங்கிறதுக்கு தான். காவிரி மேலாண்மை ஒண்ணு அமைக்க சொன்னா அதுல பின்னாடி போய் படுத்துக்கிறீங்க. எனக்கு நீர் தேவை இருக்கிறது, என்னுடைய உரிமை அது. காவிரிங்கிறது என்னுடைய உரிமை. அந்த உரிமையை என்ன பெற்றுக் கொடுக்க உங்களால முடியல, ஏன் முடியல? அப்ப அது உங்களால முடியாது. நிலக்கரி சரிவர கொடுக்க முடியாது, உங்களுக்கு சரியான திட்டங்களை இங்க கொடுக்க முடியாது. ஒரு மருத்துவ வசதி எய்ம்ஸா இருக்கட்டும், எவ்வளவு வருஷம் எய்ம்ஸ் இங்க வருது தமிழ்நாட்டுக்கு, ஏன் வரல இன்ன வரைக்கும்? இப்ப நீங்க தூக்கி அப்படியே கொடுக்குறீங்க, மெட்ரோவுக்கு அங்க வந்துட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு மெட்ரோ இங்கே போய் கொண்டு இருக்கிறது. இதற்கு உண்டான நிதி யார் கொடுக்கறது?
இரண்டாம் கட்டத்துக்கான நிதி வரலன்றாங்க,
இரண்டாம் கட்டத்துக்கு உண்டான நிதி கொடுக்கவே இல்லை. அப்ப கேட்டா இது மாநில அரசு திட்டமிட்டு, மாநில அரசு திட்டமிட்டாக்கா அது மத்திய அரசுக்கு அது பங்கே இல்லையா? இப்ப நாளைக்கு வந்துட்டு மெட்ரோக்கும் மத்திய அரசுக்கும் பங்கு இல்லை, நீங்க வெளில போங்கன்னு சொன்னா நீங்க வெளியாயிருவீங்களா? அப்ப இதெல்லாம் வந்துட்டு என்ன ஆட்டம் காட்டுறது? இங்க உட்காந்து கொண்டு நாங்க எங்களுடைய அதிகாரம் என்னவா இருக்கிறது பாருங்கள்னு ஒரு ஆட்டம் காட்டி பாக்குறீங்க. இங்க சரியான தலைமை இல்லை. இதெல்லாம் நீங்க 40 எம்பியை வச்சுக்கிட்டு இந்நேரம் ஸ்தம்பிக்க வச்சு மொத்தத்தையும் இது பண்ணி நீங்க கொண்டு வர்றதுக்கு உண்டான வேலைகளை இங்க உள்ளவங்க செய்யல. அதுதான் பிரச்சனை. அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க எதெல்லாம் கோரிக்கை கொடுத்தீங்களோ அதை கொடுத்தோம். பரந்தூர் விமான நிலையம் கொடுத்தீங்க, அதுக்கு நாங்க கொடுத்தோம். பரந்தூர் விமான நிலையம் மக்கள் போராடிட்டு இருக்காங்களா? மக்கள் எதுன்னு சொல்றாங்க, வேண்டான்னு போராடுறாங்க.
வேணான்னு போறாங்க.
அப்ப அதற்குண்டான நிதியை நாங்க கொடுப்போங்கிறீங்க.
இது என்ன விதமான ஒரு இதுன்னு பாருங்க. பரந்தூர் விமான நிலையத்துக்கும் கொடுப்பாங்களா? மெட்ரோ ப்ராஜெக்ட் கொடுக்க மாட்டாங்களா? இங்க இருக்கக்கூடிய மின்சாரத்தை உற்பத்தி பண்றதுல இருந்து எதுக்கும் இவங்க வந்துட்டு கொடுக்க மாட்டாங்களா? தற்சார்பை நோக்கி இவங்க வந்துட்டு வளர்த்து எடுக்க மாட்டாங்க. இது எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆனா தமிழ்நாடு எனக்கு ஓட்டு போடணும் அப்படின்னாக்க நகைப்புக்குரிய விஷயமா இருக்கா இல்லையா? நீங்க வஞ்சிக்க வஞ்சிக்க தமிழ்நாடு உங்களை முழுவதுமாக எதிர்க்கும், உங்களை முழுவதுமாக நிராகரிக்கும்.
சார் இப்போ நிச்சயமா சார். இப்போ நிறைய ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ பட்ஜெட் இந்த மக்கள் பொதுமக்கள் பார்க்கும் பொழுது நாம வந்து ஓட்டு செலுத்தி வெற்றி பெற வச்சவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக எம்பிக்கள். ஆனா அவர்கள் செய்யறது பாஜக வெற்றி பெற்ற மாநிலங்கள் செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து திமுக எம்பிக்களுக்கு வாக்களித்ததுக்கான பலன் என்னன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா அந்த இடத்துல? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவங்க திமுக எம்பிகளுக்கு வாக்களிக்கிறது மூலமா ஒரு பலனும் கண்டிப்பா இவங்க கிடையாது. 40 பேர் நீங்க போய் உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க வந்துட்டு தோசை சாப்பிட்றதுக்கும் அங்க டீ குடிக்கிறதுக்கும் கேண்டீன் சாப்பிட்றதுக்கும் சீட்டு தேய்க்கிறதுக்கும் தான் இருக்காங்க. எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு திராணி யாருக்கு? ஒரு பெண்மணி மௌத்ரா அவங்க எழுந்திரிச்சு நின்று கேள்வி கேட்டா மொத்த அரங்கம் வந்துட்டு அதிருது. நீங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க? நீங்க ஏன் வந்துட்டு பேச மாட்டீங்க? ஏன்னா உங்களோட குடுமி அங்க கையில இருக்கு. நீங்க பேசுனீங்கன்னாக்க திருப்பி உங்களுக்கு வந்துட்டு வழக்கு வரும், உங்களுக்கு ரைடு வரும். அப்ப அந்த ரைடுக்கெல்லாம் பயந்து கொண்டு நீங்க அடங்கி வாசிச்சு கொண்டே இருக்கிறீங்க. எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்திருந்தால் இது எல்லாமே சரிவர நடக்கும். நீங்க என்ன செஞ்சாலும் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாண்டாங்கிற மாதிரி நீங்க உட்கார்ந்துட்டே இருக்கீங்க. அதனால ஏறி ஏறி அடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே சார், ஒரு சமீபத்திய ஒரு செய்தி. இப்போ நீங்க மத்திய சென்னை தொகுதியில நீங்க வந்து போட்டி போட்டவங்க. ஸோ அந்த மத்திய சென்னை உங்களுடைய தொகுதியினுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் மேல PCR வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 2020 அவர் பேசின ஒரு பேச்சின் காரணமாக. அந்த வழக்கு எப்படி பாக்குறீங்க?
நீங்க முழுக்க முழுக்க திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் மேலேயும் PCR வழக்கு போடும். அவர்கள் பேசாத பேச்சுக்கள்ங்கிறதே இல்லை. நாங்க போட்ட பிச்சைம்பாங்க, எங்களாலதான் வந்துட்டு இவங்க படிச்சாங்கம்பாங்க, நாங்க மட்டும் இல்லைன்னாக்க இவர்கள் எல்லாரும் முட்டாளா இருந்திருப்பாங்கம்பாங்க. இதை எல்லாத்தையும் திரும்ப திரும்ப திமுக சொல்லிக்கொண்டே இருக்கும். ஏன்னா அவர்களுடைய மனநிலையே அதுதான். அந்த பண்ணையார் தோணுன்னு சொல்லக்கூடிய மனநிலைங்கிறது அப்படியே இருக்கிறது. சாதி வெறிங்கிறது அவர்களுக்குள்ள ஊறி போய் கிடக்கிறது.
சமூக நீதி இயக்கத்தை பத்தி எப்படி சொல்றீங்களா?
சமூக நீதி என்ன அவங்க செயல்படுத்திருக்காங்க சொல்லுங்க. இப்ப போய் கலாநிதி என்ன பேசிட்டு வந்தாரு? நாங்க முழுக்க முழுக்க தெலுங்கு மக்களா இருந்தோம், தெலுங்கு சாதிகள் இங்க ஆதிக்கம் செலுத்துதுன்னு சொல்லி பேசிட்டு வந்தாரா இல்லையா? ஆந்திராவில போயிட்டு அவர் பேசுறாருனாக்கா அவர் எதனால பேசுறாரு? அப்போ அந்த அந்த பேச்சுக்கெல்லாம் காரணம் எங்க இருந்து வருது, மூலம் எங்க இருக்குனாக்கா அந்த மனநிலையே அப்படிதான். பண்ணையார் மனநிலை, அந்த வந்து சாதியை ஊறி போன மனநிலை, நீங்க சாதியை பார்த்தே வளர்த்து வளர்த்து எடுக்கக்கூடிய மனநிலை. ஒரு தாழ்த்தப்பட்ட நபர்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டு அவரை பேசுவீங்க. அதே போல வந்துட்டு ஒரு கோயில் பக்கத்துல நிக்கிறான்னாக்கா அவங்க கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவீங்க. ஒரு பட்டியலின நம்ம தலைவரை கூட உங்க பக்கத்துல உட்கார விட மாட்டீங்க. நாற்காலி போடாம தரையில போட்டு உட்கார வைப்பீங்க. இது எல்லாம் எங்க இருந்து வருதுனாக்கா பண்ணையார் மனநிலையில இருந்து வருது. இன்னொன்னு, ஒரு பெரிய அமைச்சருடைய மகள் வந்துட்டு திருமணம் பண்ணாருன்னு எவ்வளவு தூரம் ஓட ஓட விட்டு வரட்டீங்க அவங்கள, எவ்வளவு தூரம் அவர் வந்துட்டு வேறு சாதியினரை வந்துட்டு மணந்து விட்டாருங்கிறதுக்காக எவ்வளவு தூரம் வரட்டீங்க. இது எல்லாமே PCR act கீழே நீங்க வந்துட்டு கொண்டு வர வேண்டிய விஷயங்கள் தான். அதன் அடிப்படையில் அவர் பேசிய பேச்சுக்கும் அவர் மீது PCR போட வேண்டியது சரியான நடவடிக்கை தான். ஆனா இந்த PCR மீது நடவடிக்கை எடுக்குமா அரசு? அதுதான் கேள்வி. நீங்க அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது PCR வழக்கு போடப்படுது, போட்ட உடனே கைது பண்ணி உள்ள கொண்டு போனீங்களா? அவருடைய செல்போனை புடுங்கினீங்கல்ல, இப்ப இது என்ன ஆச்சு?
2020 பேசினது.
இவர் பேசினார்ல, இப்போ இவர் மீது வழக்கு போட்டீங்கல்ல, அரெஸ்ட் பண்ணுங்க, உடனே அரெஸ்ட் பண்ணுங்க. அவரோட செல்போனை கொடுங்க பார்ப்போம். நீங்க அதுல இருந்து ஏதாவது எடுத்து வெளியிடுங்க பார்ப்போம். நீங்க தைரியமான ஆளு, காவல்துறை நேர்மையானவர், நிலைநாட்டுங்க பார்ப்போம்.
சரி, நிச்சயமா நீங்களே சொன்னீங்க இப்போ ஃபோனை சீஸ் பண்ணி ஆடியோ வெளியிட்டாங்க. இப்போ அதை பற்றி அடுத்த கேள்வி இருக்கு. சாட்டை துரைமுருகனோட ஃபோனை வந்து கைப்பற்றுறாங்க, அதுல இருந்து ஆடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுடைய ஐடி விங்குகளுக்கு போகுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ஆடியோ வெளியாகிறது, இந்த சமாச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கேவலமான அரசியலா பாக்குறேங்க. நீங்க எவ்வளவு பெரிய இதா இருக்கும் வேணா இருக்கட்டும், நீங்க வீரனா இருங்க, வீரனா இருந்து நேருக்கு நேரா சண்டையிடுங்க, கருத்தியல் ரீதியாக சண்டையிடுங்க, நீங்க செய்த நல்லது கெட்டதுகளை சொல்லுங்கள். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டு செய்யக்கூடிய தீங்குகளை நாங்க எடுத்து மக்கள் மத்தியில வந்துட்டு வெட்ட வெளிச்சமாக்குறோம், எல்லாமே பண்றோம். உங்களுடைய பர்சனல் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை யாராவது விமர்சிக்கிறோமா? நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க நடிகரா இருக்கும்போது என்ன பண்ணீங்க, அவர் நடிகரா இருக்கும்போது, உங்க அப்பா எழுத்தாளரா இருக்கும்போது, இது எல்லாத்தையும் நாங்க எடுத்து பேசுறோமா? பேசியிருந்தால் என்னவா? நீங்கள் மேடையில் பேசிய பேச்சுக்கள் நான் சொல்ல முடியுமா சொல்லுங்க. ஐயா கலைஞர் அவர்கள் மேடையில் உட்கார்ந்து கொண்டு தன் மனைவி பற்றியும் துணைவியார் பற்றியும் அவர் பேசிய பேச்சுக்களை நான் எடுத்து பேசணும்னாக்கா அது எவ்வளவு தூரம் அநாகரிகமா வரும். ஏன்னா அது தனிப்பட்ட வாழ்க்கை. அவர் தனிப்பட்ட வாழ்க்கையை அவர் என்ன வேணா வாழ்ந்துட்டு போறாரு, என்னவோ இருந்துட்டு போறாரு. பொது வாழ்க்கையில் நீங்க வைக்கக்கூடிய கொள்கைகள் சமரசம் இல்லாமல் சரியான பாதையில் நடக்குதாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்படியான அரசியலை முன்னெடுப்பதுதான் தமிழக ஒரு அரசியலுக்கு ஒரு நல்ல சரியான பாதையா இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு தனிப்பட்ட முறையில ஒருத்தன் எப்படி இருப்பான், அவன் பெட்ரூம்குள்ள என்ன பண்ணுவான், அதை நான் புகைப்படம் எடுத்து அதை நான் வெளியிடுவேன்னு சொல்றது இருக்கு இல்லையா? இது ரொம்ப அநாகரிகத்தின் உச்சமாக தெரிகிறது. நாளைக்கே உங்க பெட்ரூம்ல கேமரா வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் சொல்லுங்க. இது உங்களுக்கோ எனக்கோ நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்? உங்களுடைய மனைவியோடையோ குழந்தைகளோடய நீங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி வெளியாகுங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப இது எல்லாத்தையும் இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள், திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கிறார்கள்னா கருத்தியல் ரீதியாக எதிர்ப்பதற்கு அவர்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
சார், அந்த கட்சி நிர்வாகிகள் பேசின ஆடியோ பகிர்ந்து பாருங்க எப்படிலாம் பேசிக்கிறாங்க அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுதாங்க, நான் இப்போ நீங்களும் நாங்களும் வந்துட்டு ஒரு நட்பா பழகுறோம் அப்படின்னா, ஒரு டீ குடிக்க போறோம்னா நம்ம என்ன வேணா பேசுவோம்.
நிச்சயமா இயல்பா பேசுறது வேற.
இயல்பா பேசும்போது நம்ம என்ன வேணா பேசுவோம். பொதுவெளியில் பேசும்போது சரியான வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துறோமா, சரியா பேசுறோமா, எல்லாமே சரியா இருக்குது, இதுதானே கேள்வி. அப்ப பொதுவெளியில் நீங்க பேசியதை வந்துட்டு எடுத்து விமர்சிங்க, எதுவுமே இல்லை. ஒருத்தனுடைய ஆடியோவை திருடி வெளியிடுவதுங்கிறது சட்டப்பூர்வமா தவறு.
நிச்சயமா
நீங்க தவறை செஞ்சுட்டு அந்த தவறை பாருங்கள் நாங்கள் சரியா செஞ்சுட்டோம்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது அநாகரிகத்தின் உச்சமாக தானே தெரியுது. இதை நாங்கள் சமூக நலவாதிகள், நாங்கள் சீர்திருத்தவாதிகள், முற்போக்குவாதிகள்னு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை சார்ந்த அல்லது கட்சிகளில் நல்ல பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே வந்துட்டு வாய் திறந்து பேசவே இல்லையா. இதெல்லாம் அநாகரிகப்பா, அதெல்லாம் பண்ணாதீங்கன்னு யாருமே சொல்லலையே. அதை தாண்டி அவர்கள் தூண்டி விடுறாங்க, நீ செய்ய செய்ய செய்யுன்னு. அப்போ ஒரு காவல்துறை, அந்த காவல்துறையினுடைய அதிகாரிகள், அதனுடைய அமைச்சர், உட்கார்ந்திருக்கக்கூடிய முதலமைச்சர், இவங்க எல்லாருக்கும் தெரியாமலாம் அது நடக்கல, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது. அப்ப இதை டார்கெட் பண்ணி இதை செய்யணுங்கிறதுக்காக தான் செய்யறாங்க. அவர்களுடைய நிலைமை அவ்வளவுதான். ஏன்னா அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக எதிர்க்கிறதுக்கு அவர்கள்ட்ட எதுவுமே இல்லை. அப்ப பர்சனல் அட்டாக் பண்ணு, கேரக்டர் அசாசின் பண்ணு, ஒருத்தன் தப்பானவன் கொண்டு போ, அதுவும் குறிப்பா பெண்ணியத்தில் அவன் தப்பானவன் கொண்டு போ, பெண்கள் மீது அவன் வந்துட்டு ரொம்ப மோசமானவனா இருக்கிறாங்கிறத கொண்டு போய் சேரு, மக்கள் மத்தியில இப்படி கொண்டு போய் ஒரு கட்டமைப்பு கட்டமைக்கணுங்கிறது அவங்க நினைக்கிறாங்களே தவிர ஒருபொழுதும் இது கருத்தியல் ரீதியாக சரியான அரசியலை இங்கு தமிழகத்துக்கு கொண்டு வராது.
சரிப்பா, நான் அந்த அணுகுமுறை தவறு, அவர் செய்யக்கூடிய செயல் தவறுன்றதுக்கு சட்டவிரோதமாக நம்ம பார்க்கப்படுது. அப்ப அவர் மேல நீங்க வழக்கு தொடுக்கக்கூடிய விஷயங்கள், திருச்சி எஸ்பி வழக்கு தொடுத்துறீங்க, அதனுடைய நிலை எப்படி இருக்கு இப்போ?
வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. ஆமா, இல்ல அதான் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. வெளியிட்டது காவல்துறை தான். எப்படி அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க?
நீதிமன்றத்துக்கு போனா
நீதிமன்றத்தின் மூலமாக அதன் மூலமாக என்ன சட்டப்பூர்வமாக எங்களால் செய்ய முடியுமோ செய்து கொண்டே இருக்கும். ஆனா இப்ப இது வெளியிடுறதுங்கிறது தார்மீக ரீதியாக ஒரு மனிதனாக இருந்து பாருங்கள், அடுத்தவனுடைய செல்போனை திருடி அதுல இருக்கக்கூடிய பர்சனல் விஷயங்களை திருடி வெளியிடுறதுங்கிறது எவ்வளவு மோசமான விஷயங்கிறத நீங்க எடுத்து பாருங்க. அதை செய்யறவனை தான் நீங்க கேள்வி கேட்கணும், ஏன் அப்படி செய்யற அப்படிங்கறத நீங்க அவனை தான் கேள்வி கேட்கணும். ஒரு பர்சனலா நம்ம என்ன வேணா பேசிட்டு இருக்கலாம், என்ன வேணா நடந்து கொண்டு இருக்கலாம், அதை கொண்டு வந்து அரசியலுக்குள் கலக்கக்கூடாது.
நிச்சயமா சார். இப்ப இதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 10 ஆடியோக்கு மேல வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து மக்கள் மத்தியில எப்படி எடுத்துக்கொள்ளப்படுதுன்னு நான் பாக்குறேன். ஏன் படி பாத்தீங்கன்னா, இது மக்கள் தெளிவா பிரிச்சு புரிஞ்சுப்பாங்களா? தனிப்பட்ட வாழ்க்கை வேற, அரசியல் வாழ்க்கை புரிஞ்சுப்பாங்களா? இல்ல மக்களுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி குறித்து ஒரு எதிர்மறை எண்ணம் வந்து இதுல ஏற்படுமா?
இல்ல எதிர்மறையான எண்ணங்கள் ஏற்படணுங்கிறதுக்காக தான் அவங்க செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா மக்களுக்கு தெரியும் யார் வந்துட்டு மக்களுக்காக இங்க போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்க இடும்பவனம் கார்த்தி எல்லாம் பத்தி தப்பா பேசுறதுன்னு இருக்கு இல்லையா, நான் கழுவி போயிருங்க. அவன்லாம் எவ்வளவு தூரம் மக்களுக்காக இங்க போராடி கொண்டிருக்கிறான்னு அவன் கூட நிற்கக்கூடிய, அவனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். தம்பியினுடைய போராட்ட குணம்ங்கிறது அவனுடைய படிப்பு காலம் தொட்டு அவன் எவ்வளவு தூரம் வந்துட்டு தீவிரமான அரசியலாக மக்களுக்காக நிக்கிறான், ஒவ்வொரு இடத்துலயும் நிக்கிறாங்கிறது வந்துட்டு மக்களுக்கே தெரியும். அப்ப அவனை பத்தி எல்லாம் நீங்க அவதூறு பரப்புறீங்க அப்படின்னாக்க எவ்வளவு தூரம் அது கேவலமான செயல்ங்கிறது மக்களுக்கு புரிய வரும். இது எல்லாமே வெளிப்படையாக தெரியும் பொழுது உங்களுக்கு வந்துட்டு மக்கள் இதெல்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இதெல்லாம் ஒரு அற்பத்தனமான ஒரு அரசியல்ங்கிறதை புரிந்து கொண்டு புறந்தள்ளி விட்டு சென்று விடுவார்கள்.
நிச்சயமா சார், கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான ஆழமான பதில் கொடுத்தீங்க. நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றி.